சின்ன குழந்தைகளுக்கு இனிப்பு ரொம்ப முக்கியம். குழந்தைகளாக இருக்கா அவங்களுக்கு நல்ல கரும்பு வெல்லம் கொடுங்க, நல்ல பனங்கருப்பட்டி கொடுங்க, தேன் கொடுங்க, அந்த இனிப்புகள் இருக்கட்டும். சார் அதெல்லாம் சாப்பிட்றதில்ல சார், என் பிள்ளை ஒன்லி சில்க்கு சாக்லேட் தான் சாப்பிடும். தயவு செய்து அதில் போய் சிக்காதீங்க. இந்த மாதிரி சாக்லேட்டுகள் தான் நேரடியாக நோய்களை பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப முக்கியமாக. இந்த பிப்ரவரி 14ஆம் தேதி ஒரு திருவிழா நடக்கும், உங்களுக்கு தெரியும் அந்த விழா எந்த விழான்ட்டு. ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் போடுறான், சிலுக்கு சாப்பிடு, உன் காதலிக்கு நீ கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான விருந்துன்னு படம் போடுறான். இந்த பிப்ரவரி 14 பாருங்க வரும் கண்டிப்பாக, எல்லா பத்திரிகையிலையும் விளம்பரம். ஆனால் ஒரு தடவையாவது நம்ம அந்த மில்க் சாக்லேட்டை எடுத்து பார்த்துருப்போம், அதில் என்ன இருக்குது சார்? அது கேட்பரிஸ் தானே, கொக்கோ தானே, கொக்கோ நல்லதுன்னு படிச்சிருக்கோமே, கொக்கோ நல்லது தான். கொக்கோ அதில் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியுமா? 100 கிராம் சாக்லேட்டில் 1% மட்டும்தான் கொக்கோ, மீதி 99% நம்மளை கொக்கரக்கோன்னு வைக்கிறது. எதுக்கு நமக்கு அப்படியான விஷயம்? அதில் சேர்க்கிற பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா HCFS அதாவது high corn fructose syrup, high fructose corn syrup, சர்க்கரையை வேகமாக ரத்தத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வீட்டு பெண் குழந்தைகள்ல நிறைய பேருக்கு மாதவிடாய் சிக்கல்கள் அதிகரிச்சுட்டு வர்றதுக்கும், மாதவிடாய் சரியான காலத்தில் வராமல் தள்ளி தள்ளி போகிறதுக்கும் பாலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு படிப்போம், PCOD, PCOS மிக மிக முக்கியமான காரணம் அந்த சாக்லேட்டில் சேர்க்கக்கூடிய இனிப்பு விஷயங்கள். வேண்டாம் நண்பர்களே, நமக்கு பிள்ளைகளுக்கு இனிப்பு வேணுமா கடலை மிட்டாய் வாங்கி கொடுங்க. நல்ல வீட்டில் எப்பொழுதும் கடலை மிட்டாய். அதுக்காக நான் சுகர் பேஷண்ட் சார், நான் வந்து நல்லது நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, நான் அரை கிலோ கடலை மிட்டாய் சாப்பிடுவேன்னா தயவு செய்து வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப பிரச்சனை என்னென்னா, அந்த பொது தளங்களில் பேசுகிறப்ப பல பேர் வீடியோ எடுக்கிறாங்க, கேட்குறாங்களோ இல்லையோ வீடியோ எடுப்பாங்க. எடுத்துட்டு அவனுக்கு வேண்டியதை மட்டும் கட் பண்ணி போட்டுருவான். கடலை மிட்டாய் நல்லது sivaraman சொன்னார், தம்பனையில் போட்டுருவான். அவர் ஒரு நல்ல 350 வச்சிருப்பார் சுகர். நீங்கள் தானே சார் கடலை மிட்டாய் நல்லதுன்னு போட்டிருக்கீங்க, நான் நேற்று வீடியோ பார்த்தேன் சார் நீங்கள் போட்டதை அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும். ஒட்டுமொத்தமாக உணவு பொதுமைப்படுத்த முடியாது நண்பர்களே. இவருக்கு இது, இவருக்கு அது, குழந்தைக்கு என்னது, பெரியவங்களுக்கு என்னது. சின்ன குழந்தைகளுக்கு நல்ல கஞ்சி கொடுக்கலாம். சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு கஞ்சியாக சாப்பிடக்கூடாது, அவர்கள் முழு தானியமாக தான் சாப்பிடணும். இதே சிறுதானியத்தை சார் இந்த மாதிரி தனித்தனியெல்லாம் செய்ய முடியாது, எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சி கஞ்சி காய்ச்சி தினம் காலையில் கஞ்சியாக குடிக்கிறேன், ஆனால் சுகர் குறையலம்மா. கஞ்சியாக அரைச்சினா அதுவும் வேகமாக அப்சர்வ் ஆகிடும். நீங்கள் நல்ல சர்க்கரை இருக்குன்னா நல்ல வரகரிசி பொங்கல், திணை பொங்கல், முழு தானியமாக எடுக்கணும். அப்படி உணவை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நண்பர்களே.